தருதுபதி புதா திருதுபதா புதா மருதோ மீ முத்தா. இதான் மனிதர்களின் பாடல். இப்படி தான் பாடணும். உங்களுக்கு வந்து ஏன்னா இது ரொம்ப எளிமையாக இருக்குது, இதெல்லாம் ஒரு பாட்டா, இதை போய் யார் கேட்பாங்க? ஆனால் இது நான் உருவாக்குறேன்ல, நான் உருவாக்குறேன், எனக்கான பாட்டு இது, எனக்காக நான் பாடிக்கிறேன். அதனால் இது வியாபாரம். இப்போ இளையராஜாலாம் மற்றவங்களுக்காக பாடுறாரு, தமிழ்நாட்டுக்கு சேர்த்து உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் சேர்த்து அவர் பாடுறாரு. அப்போ அது வியாபாரத்தன்மை, இப்போ பின்னணி இசை ரொம்ப கேட்குறதுக்கு சூப்பராக இருக்கணும். ஆனால் நான் வந்து இப்போ அவருடைய பாட்டை நான் பாடும்போது அது என்னுடைய பாட்டு கிடையாது, எனக்கு பெருமை கிடையாது, அவருக்கு தான் அது பெருமை. அப்படிங்கும்போது நான் வந்து எனக்கு நானே பாடணும், அந்த பாட்டு தான் எனக்கு பெருமை தரும், சுயமரியாதை. இது ஒரு சுயமரியாதைன்னு வச்சுக்கோங்க. நான் பாடுற பாட்டு எனக்கு சொந்தமானதாக இருக்கணும். நான் இசை இளையராஜா பாட்டு பாடினா அவருக்கு தான் பெருமை. அப்போ நான் கஷ்டப்பட்டு பாடுவேன், சாப்பிட்டு அந்த எனர்ஜி வச்சு கஷ்டப்பட்டு பாடுவேன், அவர் வந்து பெருமையை தட்டிட்டு போவாரா? அப்போ நான் என்னுடைய பாட்டை நான் பார்ப்பேன். அவரே என்ன சொல்கிறாரு, என் பாட்டை பாடினீங்கன்னா காப்பிரைட்டுக்கு பணம் கொடுங்க அப்படின்றாரு. அப்போ காப்பிரைட்டு என் பாடெல்லாம் பாடக்கூடாது, நான் பா நான் பா நான் என்னுடைய பாட்டு பாடாமல் உங்களுக்கு தூக்கமே வராது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அது அவமானமாக இருக்குல்ல. அப்போ அப்படிங்கும்போது அப்போ நானே பாடணும் அப்படி இருக்கும்போது ஏன் என்னால் பாட முடியல? அப்போ அது நிறைய கஷ்டமாக இருக்குது. அதுக்கு கவிதை எழுதணும், பாடல் எழுதணும், அப்புறம் அது வந்து மெட்டு அமைக்கணும், அதெல்லாம் பண்ணணும். அதனால் அது ரொம்ப கடினமாக இருக்குது. தேவையில்லாதெல்லாம் நீக்கிருங்க. அதில் எதெல்லாம் தேவையில்லை, அர்த்தங்கள் தேவையில்லை, அர்த்தம் இல்லாமல் நம்ம பாடணும். ஏன்னா எந்த பாட்டையும் நம்மளை ஒரு ஆப்பிரிக்க பழங்குடியினர் ஒரு பாட்டு பாடுறாங்கன்னா கூட அதை நம்மளால் ரசிக்க முடியும். அப்படி இருக்கும்போது பாட்டுக்கு அர்த்தம் தேவையில்லை. ஹிந்தி பாட்டை கூட நம்மளால் ரசிக்க முடியும், தமிழ் பாட்டை ஹிந்திக்காரங்க ரசிக்க முடியும், எந்த பாட்டையும் நம்மளால் ரசிக்க முடியும். அப்படிங்கும்போது அர்த்தங்கள் தேவையில்லை. அர்த்தம் அப்படிங்கிறது இப்போவே வந்துருச்சு. நிறைய பாட்டெல்லாம் அர்த்தமே இல்லைப்பா, அர்த்தத்தை யாரும் தேடுறதில்ல அப்படிங்கிறப்போ பாடலுக்கு அர்த்தம் இல்லை, அதை தூக்கி தூர வச்சிரு, அர்த்தம் இல்லாமல் பாடு, அர்த்தமே இருக்கக்கூடாது. அப்போ பாட்டு ஈஸியாகுது. அப்படியா அர்த்தமே தேவையில்லையா? அப்போ எல்லாருமே பாடலாமாப்பா? அப்போ பின்னணி இசையும் தேவையில்லை, பின்னாடி மியூசிக் போடுறது. இப்போ நான் ஒரு பாட்டு படிக்கிறேன், மாவு கவதி வதோதாதி, பின்னணி இசை இல்லாமல் நான் என்னால் பாட முடியுது. இப்போ நிறைய பேர் பாடுறாங்க, நீங்கள் சினிமா பாட்டு பாடுறீங்க, பின்னணி இசை இருக்குதா? சினிமாவில் தான் பின்னணி இசை இருக்குது தவிர அதே பாட்டை நாம் பாடும்போது பின்னணி இசை இல்லை. அப்போ அதை நம்மளால் ரசிக்க முடியாது. அப்போ பின்னணி இசை தேவையில்லை. இப்படி தேவையில்லாதெல்லாம் நீக்கிட்டே வந்தீங்கன்னா எல்லாராலையும் பாட முடிகிற ஒரு பாடல் வடிவம் நமக்கு கிடைக்கும். ஆனால் அது எளிமையாக இருக்கும். அது வந்து ஒரு இளையராஜா பாட்டு மாதிரி இருக்காது, ஏ ராகவன் பாட்டு மாதிரி இருக்காது, ஈஸியாக இருக்கும். திமோதோ மாவித கோவித கோ ககிதி கதாமித கோ கித கோ, இது என்னுடைய பாடல். ஆனால் பாடுற ஒவ்வொரு டைமும் புது புது பாட்டாக வருது. நான் ஏற்கனவே பாட்டை பாடுறதை பாட மாட்டேன், நாளை இன்னொரு பத்து நிமிஷம் கழித்து பாடினாலும் அது வேறு பாட்டாக வரும். அப்போது இது என்னுடைய பாடலாக இருக்குது, நான் ஒரு படைப்பாளியாக நான் உண உணர்றேன், எனக்கு சுயமரியாதை இருக்குது, எனக்கு அவமானம் இல்லை, இன்னொருத்தர் பாட்டை நான் காப்பி அடிக்கலை. அப்படிங்கும்போது ஒரு படைப்பாளி, நானும் ஒரு படைப்பாளிங்கிற அந்த கௌரவ ஒரு கர்வம், கௌரவம் எல்லாம் மரியாதை எல்லாமே வந்துடுது.
அதனால் இதை வந்து வியாபாரப்படுத்த முடியாது. இது எனக்காக பாடுற பாட்டு. வியாபாரி மற்றவங்களுக்காக பண்ணுறான். ஒரு விவசாயி மற்ற அது வியாபாரமாக மாக்கும் போது மற்றவங்களுக்காக, மற்றவங்கள பற்றியே யோசித்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும், இது வந்து எனக்கு என்ன பிடிக்கும், எனக்கும் ஒரு ரசனை இருக்குது, அதுக்காக நான் எப்படி வேணாலும் பாட மாட்டேன், எனக்கும் ஓகே இது நல்லா இருக்குது அப்படின்ற. அதனால் இது எனக்கா எந்த அளவுக்கு எளிமையாகுதோ அப்போ நீங்கள் வியாபாரத்துலேருந்து விடுபட்டு தற்சார்பு வாழ்க்கை முறைக்குள்ளே போயிடுவீங்க. எளிமையாக வாழ வாழ தற்சார்பு வாழ்க்கை முறை தவிர்க்க முடியாது. வியாபாரங்கிறது வந்து ஒரு அலங்காரம், ஒரு ஆடம்பரம், அது மற்றவங்களுக்கானது. அப்போ மற்றவங்ககிட்ட நீங்கள் எந்த அளவுக்கு எளிமையாகிறீங்களோ, மனிதர்கள் எளிமையாக வாழ வாழ தற்சார்புக்கு தள்ளப்படுவார்கள். இது தற்சார்பு பாடல், எனக்காக நான் பாடுகிற பாடல். அது மாதிரி நான் யாரோ எனக்கு பிடிச்சவங்ககிட்ட பாடுவேன், போதும், இது போதும். அப்போ அவங்களும் அவங்களும் பாடுவாங்க, நான் கேட்பேன். இதுதான் தற்சார்பு பாடல். திமுதி வாதியதா மாதிபதோதி கதோ தோ தோ.